அன்பான நேயர்களுக்கு வணக்கம். கலை நயமும் எதையும் வியாபார நோக்கத்தில் பார்க்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் கோச்சாரத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும் கிரகநிலைகள். துலாம் ராசிக்கு ராசிக்கு இரண்டில் சூரியன், சந்திரன், புதன், மூன்றில் சுக்கிரன், ஐந்தில் சனி, ஆறில் ராகு, எட்டில் குரு, பத்தில் செவ்வாய், பன்னெண்டில் கேது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இந்த இந்த மாதம் முதல் வாரத்தில் மூன்றிலிருந்து நான்காம் வீட்டுக்கு மகர வீட்டுக்கு போவதால் துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். இரண்டாம் பாவத்தில் லாபாதிபதியாக சூரியனும் யோகாதிபதியாக புதனும் குருவோடு பார்வையில் இருப்பதால் தனம், குடும்பம், வாக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். சனி பத்தாம் பார்வையார் பார்ப்பதால் தகப்பனுடன் சில விஷயங்களை விட்டுக் கொடுத்து போவது நல்லது. மூன்றாம் அதிபதி குரு அந்த வீட்டுக்கு ஆறுல ராசிக்கு எட்டுல போய் மறைஞ்சதுனால தைரியமா ஏதாவது செய்வீங்க, பட் ஆனா சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. நான்காம் அதிபதியாகி சனி வந்து ஆட்சியா இருக்கிறதுனால செகண்ட் ஹேண்ட் வண்டி, வீடு வாங்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா தம் தன்னோட தன்னோட ஹெல்த்துக்காக ஏதாவது வந்து கால் வலி, முட்டு வலிங்கிற மாதிரி செலவு செய்யற மாதிரி இருக்குங்க. சனி அங்கிருந்து சிம்மத்தையும் பார்க்கறதுனால பூர்வீக விஷயத்துல ஏதாவது ஒரு செலவு வருங்க. ராசிக்கு ஆறுல ராகு இருக்கிறதுனால வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் இருக்குங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க் லோடு ஜாஸ்தியா இருக்கும். கைமாத்தா எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பீங்க, அதை கொடுக்க முடியாம கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பீங்க, வருத்தப்படுவீங்க. ஆனா இந்த மாசம் கடைசியில கொடுத்துருவீங்க. ஏழாம் அதிபதி செவ்வாய் நீச்சமா இருந்தா கூட சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே அல்லது நட்புக்குள்ளேயே அல்லது பங்குதாரர்களே இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாச பிற்பகுதியில ஒரு ஒரு நல்ல மனசு சுமூகமான ஒரு நிலை வருங்க. எட்டில் குரு இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம் அல்லது சின்னதா ஒரு சொந்த ஊருக்கு போயிட்டு வருது, இந்த மாதிரி சூழல் உருவாகுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல இல்லை எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் நல்ல லாபம் கிடைக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி குரு குருவாகி எட்டுல இருக்கிறதுனால என்ன பண்ணுவார், சின்ன சின்ன ஏதாவது வம்பு வழக்கு அல்லது சின்னதா ஒரு ஆக்சிடென்ட், வண்டிக்கு மட்டும் சேதாரம் ஆகிற மாதிரி இந்த மாதிரியும் கொடுப்பாருங்க. கொஞ்சம் நிதானமா வண்டியில போகும்போது பார்த்துக்கோங்க. பத்தில் நீச்ச செவ்வாய் இருக்கிறதுனால அது டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல சுக்கிரன் வந்து மகரத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பார்ப்பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட செங்கல், பில்டிங் கான்ட்ராக்டரு இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு தடங்களெல்லாம் கொடுத்துட்டு இந்த மாத கடைசியில் ஒரு நல்ல ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. டிசம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிகளில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கும்.